Welcome friends. நேற்று வந்து Thursday vlog share பண்ணியிருப்பேன். அதாவது தை மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்காக நம்ம நார்மலாக வெள்ளிக்கிழமைனாலே வேலை இருக்கும், அதை தேர்ஸ்டேலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த vlog-ஐயும் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்ட vlog-ஐயும் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா வீடியோ ரொம்ப பெருசாக போச்சு நேற்று. ஸோ அதனால் தேர்ஸ்டே vlog-ஐ மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஒரு வீடியோவாக நேற்று vlog உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் vlogs share பண்ணுறேன். அதனால் சரி பெரிய வீடியோஸ் ஒன்றும் போட வேண்டாம், நான் எப்போயுமே பெருசாக வீடியோவும் போட மாட்டேன். ஸோ தேர்ஸ்டே vlog நேற்று போட்டிருந்தேன். இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்போ எடுத்த வீடியோவை உங்கள் கூட தொடர்ந்து அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் மாவு எடுத்து விநாயகர் வச்சுருக்கேன். அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் பெரியவங்களுக்காக கும்பிட்றது தான். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கும்பிட வேண்டியது. நான் அப்போ என்னால் கும்பிட முடியாததால் தை மாதம் வெள்ளிக்கிழமை கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் வீட்டில் வந்து அவங்களுக்கு சாமி கும்பிடணும், சாயங்காலம் கும்பிட்டா ஓகே. அதனால் மொதல் நாள் வியாழக்கிழமை க்ளீனிங் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையிலேருந்து பூஜைக்கான வேலையெல்லாம் காலையில் கோலம்லாம் போட்டுட்டு மீதி வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் பலகாரம்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு முறுக்கு எப்பயும் நம்ம வீட்டில் சுடுறது தான், அதையும் செஞ்சிடலான்னு. அப்புறம் குலோப் ஜாமுன் செய்யலாம், அப்புறம் என்னமோ செய்யணும்னு நினச்சேனே, சுழியம் செய்யணும், இந்த மாதிரிலாம் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்காக அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டே இருந்துட்டேன். அதே போல் எப்போயுமே பலகாரம் செய்கிறதுக்கு முந்தி விநாயகரை கொஞ்சம் பிடிச்சி வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்றது. மாக்கோலம்லாம் முதல்ல ரொம்பவே போடுவேன். இந்த வீட்டுக்கு வந்து குட்டி குட்டியாக போட்டு இப்படியே பழகிடுச்சு. சரி வேலையும் அதிகமாக இருக்கிறதால கடகடன்னு எல்லாமே சிம்பிள் சிம்பிளாக செஞ்சுட்டு சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து கடலை பருப்பை வேக வச்சுக்கிட்டு தேங்காய் பூ அதெல்லாம் போட்டு நெய்யில் நல்லா அதை ஸ்மாஷ் பண்ணிவிட்டு சுழியனுக்காக அந்த உள்ளே வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். குலோப் ஜாமுன் என் பையனுக்கும் பிடிக்கும். ஸோ சாமிக்கும் செஞ்சு வச்சு, நம்ம சாமிக்கு செய்கிறது எல்லாமே நம்ம வீட்டுக்கு பிடிக்கிறது தானே. ஸோ அதையும் செஞ்சு வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒரு சிலதை செய்கிறப்ப மட்டும்தான் என்னால் வீடியோஸ் எடுக்க முடிஞ்சது. ஒரு சிலதை வீடியோ எடுக்க முடியல. கடகடன்னு எடுத்து வச்சு செஞ்சதுக்கப்புறமா சாமிக்கிட்ட எல்லாமே சாயங்காலம் படைச்சி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அதிரசம் நான் செய்யலை. அப்புறம் இடியாப்பம் கிடைச்சது வாங்கிட்டேன். மற்ற எல்லாமே செஞ்சது தான். இது எல்லாமே செஞ்சுட்டு சாமிக்கிட்ட எடுத்து வச்சு, சாமிக்கு நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து தேங்காய் பாறை கூட நான் செய்யலை. மற்றதெல்லாம் நான் செஞ்சது தான். ஏன்னா அது ரெண்டுமே கடையிலே வாங்கிக்கிட்டேன். என்னென்னா எதுவாக இருந்தாலும் நம்ம அதிகமாக எனக்கு செய்ய போயிட்டோம்னா அதிகமாக செய்கிற மாதிரி ஆகிடும், வீணாகவும் போகும். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு சிலதை எல்லாமே வடை, சுழியன், முறுக்கு, குலோப் ஜாமுன் அதெல்லாம் செஞ்சுட்டு சக்கரை பொங்கல்லாம் செஞ்சுட்டு இது மட்டும் அதிரசமும் தேங்காய் பாறை அப்புறம் இடியாப்பம் மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டேன். இடியாப்பம் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுவும் வாங்கி வச்சு சாமிக்கு கும்பிட்லான்னு ரொம்பவே சிம்பிளாக நான் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டேன். நல்லபடியாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு சாதாரணமாக சாமி கும்பிட்றது, கோலம் போடுறது இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் பிடிச்சி விரும்பி சாமி கும்பிட்றேன். ஆனால் இந்த வாட்டியெல்லாம் ரொம்ப சிம்பிளாக சாமி கும்பிட்றேன். காரணம் எதுவும் வந்து இங்கே பக்கத்தில் யாருக்கும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இல்லை, யாரும் அந்த அளவுக்கு பழகலை.
மற்ற வீட்டிலன்னா எது செஞ்சாலும் நான் வெளியில் கொடுத்துருவேன். அதனால் ரொம்ப செய்வேன். அதை செய்கிறத பற்றி கவலையப்பட மாட்டேன். அளவு அதிகமாக போகிறதையும் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தந்துடுவோம், அந்த உணவு வீணாகாது. பட் இங்கே வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ரொம்பவே சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டேன். அதே மாதிரி பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோஸையும் இந்த வீடியோவோட எண்டில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க தொடர்ந்து பாருங்கள். இதில் சாமி கும்பிட்றதுக்காக புடவை ப்ளவுஸ்லாம் வச்சு கும்பிட்டேன் இல்லைங்களா, அதை தான் எடுத்து வைக்க போகிறேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஆனால் உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு தான். இது சாரீ, இந்த முந்தி இப்படி வரும். எனக்கு எப்பயுமே ரொம்ப சாஃப்டாக கட்டணும்னு நினப்பேன். அவசர அவசரமாக இது வாங்கினேன், ஆனால் சாஃப்டாக இருக்குது. இந்த சாரீ ப்ளவுஸ் வச்சு கும்பிட்றதுக்கு இருந்தாலும் தைக்காத ப்ளவுஸ் வைக்கணும்பாங்க, அதுக்காக வச்சேன். இது வந்து எங்கள் மாமனாரோட அம்மாவுக்கு அப்படி வச்சு கும்பிட்டது. இதில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு கும்பிட்ருப்பேன். அதே போல் ஒரு ப்ளவுஸ் பிட் வச்சு எங்கள் அம்மாவுக்கு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிட்ருப்பேன். அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் பிட் வந்து எங்கள் மாமியாரோட அம்மா அவங்களுக்கு வச்சு கும்பிட்ருப்பேன். இது வந்து சும்மா டாப்ஸு எடுத்திருக்கேன். இது எல்லாமே இந்த டாப்ஸ் வந்து என் மாமனாரோட தங்கையோ அக்காவோ அவங்க வந்து என் ஹஸ்பண்ட்க்கு அத்தை, அவங்கெல்லாம் அந்த ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, எங்கள் மாமியாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கெல்லாம் முன்னாடியே அவங்க குழந்தையா இறந்து போயிருப்பாங்கல்ல அவங்க வீட்டில், அவங்களுக்காக எடுத்தது. அது எப்படின்னா, நான் இந்த டாப் நம்ம போட்டுப்போம் இல்லைங்களா, அதையே எடுத்து சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டாச்சு. பட் அப்படியே இதில் வந்து இவங்க குழந்தைங்கிறதால இதுங்களெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுடுவேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து ரிப்பன், அலங்கார பொருள், மருதாணி, மை இதெல்லாம் வச்சு கும்பிடுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் வளையல், அப்புறம் இதோ மணி இதெல்லாம் வச்சு, ஏன்னா குழந்தையா இருந்து இறந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் மங்கள பொருட்கள் வச்சு கும்பிடுவேன். இங்கேயும் மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பேன். அதோட இந்த மணி, இந்த வளையல் இதெல்லாம் வச்சு கும்பிட்றது. அதே போல் மருதாணி மையெல்லாம் பெரியவங்களுக்கும் வைக்கலாம். இது குழந்தைக்காக, அவங்க அந்த காலத்தில் என்ன போட்டிருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக மணி இதெல்லாம் வச்சு கும்பிடுவேன். இதெல்லாம் தான் வச்சு கும்பிட்டேன். எடுத்து வைக்கும்போது இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. இந்த கம்பல் இந்த மாதிரி இது எல்லாத்துலேயுமே அது மாதிரி எல்லா பொருளும் வச்சு கும்பிட்டது. கும்பிட்டுட்டு இப்போ எடுத்து வைக்கும்போது சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. அதுதான்.
இந்த மணி கம்பல் எல்லாமே நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க சின்ன குழந்தைங்க, இல்லை நம்ம வீட்டிலேயே பொம்பளை பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கொடுத்துக்கலாம். எனக்கு ஒரு பையன்தான், என்னோடய ஃப்ரெண்டோட பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருவேன். அவளுங்களுக்கு பிடிச்சதை அவளுங்க எடுத்துப்பாளுங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி கும்பிடுவீங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
சாரி அந்த ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
அதே போல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான். அதே போல் அன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கல அப்படின்னு சொன்னேன். நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருப்பேன். ஆனால் அந்த வீடியோ எடுத்து அதை vlog-ஆ எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கல. அதையும் உங்கள் கூட இந்த வீடியோட எண்டில் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து இப்போ பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி போன வீட்டில் இருக்கிறப்ப எல்லாம் டெய்லியுமே கோலம் போடுறதால கோலம் போடுறது ஒரு ஈஸியான வேலையாக இருந்துச்சு. இங்கே வந்து அதிகமாக கோலம் போடுறது இல்லை, அதாவது பெரிய கோலமாக போடுறதில்ல, குட்டி குட்டி குட்டியாக கோலம் போடுறேன். பெருசாக கோலம் போடுறதே இல்லை. ஆனால் அன்னைக்கு கொஞ்சம் பெருசாக போடணுங்கிறப்ப என்னமோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் போடுறதால. இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் குட்டி குட்டியாக கோலம் போடுவோம் இல்லைங்களா, அதனால். ஆக்சுவலி சவுத் சைடில் முக்கியமாக எங்கள் மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெளியில் தான் பொங்கல் வைப்பாங்க. அம்மா வீட்டிலலாம் உள்ளே தான் சங்கராந்தி அப்படி கும்பிடுவாங்க. ஆனால் மாமியார் வீட்டில் வந்து வெளியில் சூரியனுக்கு பொங்கல் வைப்பாங்க. பட் சென்னையில் வந்து அது மாதிரி எனக்கு வைக்கிறதுக்கு ஆப்ஷன் இல்லை. ஒரு வீட்டில் மட்டும் பால்கனியில் வச்சேன். இந்த வீட்டில் வந்து எனக்கு அழகாக வெளியில் கொஞ்சம் மாடி இருக்கிறதால வெளியிலே கும்பிடணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் வந்து அடுப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ரெண்டு அடுப்புமே பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பு 150 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடுப்பு வாங்கிட்டு வந்தேன். அதே போல் எங்கள் வீட்டில் எப்பயுமே பொங்கல் பானை ரொம்ப பெருசாக வச்சுருந்தேன் முதல்லாம். அதில் ரொம்ப பொங்கல் செஞ்சு இங்கே யாரும் சாப்பிடவும் முடியாமல் அவ்வளோ வேஸ்ட்டும் ஆகும். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக 2 பொங்கல் பானை வாங்கிட்டு வந்தேன். இந்த வாட்டி தான் பொங்கலை வீண் பண்ணாமல், அதாவது ஃபுட்டு வேஸ்ட் ஆகிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் எங்கள் வீட்டில் எப்பயுமே. இந்த வாட்டி தான் ரொம்ப கம்மியான அளவு. அதே மாதிரி போன வாட்டியே அந்த பொங்கல் அந்த புது பானையில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். குட்டியாக ஒரு பொங்கல் பானை வாங்கி அதிலே வச்சுட்டேன். சும்மா ஒரு 1.5 கிளாஸ் 1 கிளாஸ் தான் பிடிக்கும் ரெண்டுமே. ஒரு இதில் சக்கரை பொங்கலும் ஒரு இதில் வெண்பொங்கலும்.
அம்மா மடிச்சுக்கிறா அப்புறமா.
உள்ளே வந்து காய்கறி எல்லாம் வந்து ஒரு கிரேவி மாதிரி செய்வோம், குருமா மாதிரி எல்லா நாட்டு காய்கறியும் அதுவும் மொதல் நாளே கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த முறை எனக்கு என்னென்னா சாமி கும்பிட்டுட்டு எதையுமே ஃபுட்டு வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு கொஞ்சமாக சமைச்சிட்டு, லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் எனக்கு கொஞ்சமாக சமைச்சி ஃபுட்டு வீணாகாமல் நான் சாப்பிட்றதே அப்படிங்கிறதே இல்லை. கரெக்டான அளவில் சமைச்சி கரெக்டாக சாப்பிட்ட மாதிரி. ஏன்னா இங்கே யாரும் அவ்வளோவா பழக்கம் இல்லை, ஃபுட்டு எதுவும் செஞ்சாலும் அதிகமாக கொடுக்கறதுக்கு இல்லை. அதே மாதிரி நாட்டு காய்கறிகள் சமைக்கிறோம் அன்றைக்கின்னு சொல்லல, மொச்சை பச்சை மொச்சை அதெல்லாம் கூட கிடைக்கும் அந்த டைமில் தான். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு காய்கறிகளே ரொம்ப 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 இன்ட்ரெஸ்ட்டு சமைச்சு சாப்பிட்றதுக்கு.
ஐயனார் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். சரஸ்வதி தாயே துர்க்கை அம்மா.
அந்த குருமாவும் இந்த சக்கரை பொங்கலும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி நல்லபடியாக சமைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு அது சாப்பிட்டோம். அது என்னமோ தீபாவளியை விட எனக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு எனக்கு தெரியல.
சூரியனை கூட காட்டிடு. சூடம் அவ்வளோதான் இருக்கும். எங்கே இருக்குன்னு தெரியல, தீர்ந்துருச்சு. எல்லாம் அடுப்புலேயே போட்டேன் எல்லா சுடத்தையும் இன்னைக்கு. நாங்கள் லட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்க அம்மா.
ஆண்கலமே போற்றி.
ஸோ நல்லபடியாக பொங்கல் கும்பிட்டாச்சு. இந்த வீடியோவை ரொம்ப நாளாக வச்சுருந்து போடலை, எடிட் பண்ணுவேன், போட மாட்டேன். சரி, இன்றைக்கி vlog போடுறதோட நேற்று ஒரு vlog போட்டேன் பாருங்கள். அது வந்து தேர்ஸ்டே அன்றைக்கி, இந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பூஜை பண்ணுறதுக்காக தேர்ஸ்டே நல்லா க்ளீன் பண்ணேன். லாஸ்ட் தேர்ஸ்டே vlog நேற்று போட்டேன். அப்போ எடிட் பண்ணி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை vlog போடும்போது பொங்கல் வீடியோவையும் சேர்த்து போடலாம்னு நினச்சேன். ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் சந்தோஷம். Thank you.